லெஃப்ட் ஓவர் சப்பாத்தியை வச்சு நம்ம ஒரு கொத்து சப்பாத்தி தான் பார்க்க போகிறோம். ஈஸியாக சிம்பிளாக பண்ணலாம் வீட்டில் இருக்க பொருளை வச்சு. அதுக்கு நான் 3 சப்பாத்தி எடுத்திருக்கேன். அதை வந்து நான் நூடுல்ஸ் மாதிரி, அதாவது பொடுசாக நீள நீளமாக நான் கட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகா, 2 தக்காளி, சின்ன கருவேப்பிலை, கொத்தமல்லி, ரெண்டே ரெண்டு பல்லாரி நீளமாக வெட்டி வச்சுருக்கேன். இப்போ நான் வடைச்சட்டி வச்சு சோம்பு வச்சுருக்கேன். அந்த சோம்பில் வந்து இந்த வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையுமே போட்டு நல்லா ஒட்டுக்கா நல்லா வதக்கிடணும். நம்ம லெஃப்ட் ஓவர் சப்பாத்தியை மறுநாள் சாப்பிட்றதுக்கு சங்கடமாக இருக்கும். அதை சூடு பண்ணி என்ன தான் சாப்பிட்டாலும் அது ஒரு மாதிரியாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, குழந்தைங்களுக்கு ஏற்றதாக இருக்கும். ஒரு 4 பல்லு பூண்டை பொடுசு பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். சூப்பராக இருக்குங்க. இது சூப்பராக இருந்துச்சு. நேற்று தான் நான் செஞ்சு சாப்பிட்டேன். அல்டிமேட்டாக இருந்துச்சு. எனக்கு வெறும் சப்பாத்தி சாப்பிட பிடிக்கல, அதனால தான். நம்ம ஏற்கனவே சப்பாத்தியில் உப்பு போட்டிருப்போம், அதனால கொஞ்சமாக இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு மட்டும் போட்டு நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான மசாலா, இதில் உங்களுக்கு முட்டை தேவைன்னா முட்டை போட்டுக்கோங்க. அதாவது தனி மிளகா பொடி, சோம்புத்தூள், மல்லித்தூள் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். சோம்புத்தூள் எதுக்கு போடுறோன்னா நல்லா வாசனை வருங்க, அதுக்காண்டி தான். இதுவும் பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாம். நம்ம சப்பாத்தி நம்ம டெய்லி அதே ஒரே மாதிரியான தான் சப்பாத்தி சாப்பிட்றோம். இப்படி ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்லான்ட்டு செஞ்சு சாப்பிட்டு சூப்பராக வந்துருந்துச்சு. என் பாப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருந்த சப்பாத்தியை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கோம்ல, அதை வந்து இதில் நல்லா போட்டுக்கலாம். நல்லா போட்டுட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிளான ஈஸியான சப்பாத்தியே பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்குங்க. பாருங்கள் எப்படி வந்துருச்சு பாருங்கள். அப்படியே உதிரி உதிரியாக உதிரி உதிரியாக. நான் ஒரு கையில் ஃபோன் வச்சுருக்கனால எனக்கு அப்படி இருக்குங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி மட்டும் நம்ம கட் பண்ணி அப்படியே மேலாக்கில் தூவி விட்டோம்னா, உங்களுக்கு முட்டை பிடிக்குன்னா முட்டை பிடிங்க. நான் அன்றைக்கி விரதம், அதனால வந்து நான் வந்து முட்டை போடலை. முட்டை போட்டாலும் சூப்பராக இருக்கும். முட்டை ஸ்க்ரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் போட்டு ஒரு 4 பரட்டு பரட்டிட்டிங்கன்னா அது வந்து முட்டை கொத்து சப்பாத்தியாக மாறிடும். இது வந்து இப்படி இருக்கும், சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் வச்சு காமிக்கிறேன். இதில் நான் வந்து கொஞ்சமாக வந்து நான் தட்டில் பிளேட்டில் வச்சுட்டு நான் வந்து அதாவது தயிரை ஊற்றி சாப்பிட்டேன். அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவ்வளவு டேஸ்ட்டு, அவ்வளவு டேஸ்ட்டாகவே இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. காமிச்சிருக்கேன் பாருங்கள். கார்னிஷ் பண்ணியிருந்தேன், அது எனக்கு தெரிஞ்சதை பாருங்க. பாருங்கள், உதிரி உதிரியாக அப்படி இருந்துச்சு. நூடுல்ஸ் மாதிரியே இருந்துச்சு. பார்த்தா கொஞ்சம் தூரத்தில் வந்து பார்த்தா அது நூடுல்ஸ் மாதிரி தாங்க இருந்துச்சு. தயிரை ஊற்றி நல்லா போட்டு டிப் பண்ணி நல்லா சாப்பிட்டேன். சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் நிறையா செஞ்சு பாருங்கள். வேஸ்ட்டான பொருளை வச்சு நம்ம வந்து எப்படி அதை க்ரியேட்டிவாக செஞ்சு பசங்களையும் இம்ப்ரெஸ் பண்ணலான்றதை நம்ம பார்க்கலாம். சூப்பராக இருந்துச்சு பாருங்கள். அதை குத்தி அந்த தயிரில் டிப் பண்ணி எல்லோரும் அதை மயோனஸ்ன்னு நினச்சிருப்பாங்க, அது தயிருங்க. மயோனஸ் வச்சு சாப்பிட்றவங்களுக்கு பிடிக்கும், ஜாம் வச்சு சாப்பிட்றவங்களுக்கு பிடிக்கும், க்ரீன் சில்லி ஜாம் வச்சு சாப்பிட்றவங்களுக்கு பிடிக்கும். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. எல்லோரும் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. Thank you, bye.